வணக்கம் மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம வந்து மாடித்தோட்ட கிட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்துடுச்சு நம்மளுக்கு. அது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 பேக் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். ஒன்று காய்கறி வகை ஒன்று, பழ வகைன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. 2 கொடுத்துருக்காங்க, 2 வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த தேங்காய் நார் கழிவு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 6 கிலோ இருக்கும் போல். 2 கொடுத்துருக்காங்க, 6 கிலோ. அதனால் தடிமன் பாருங்கள், 6 கிலோ கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று 6 கிலோ இந்த பையில் தான் கொடுத்தாங்க அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உயிர் உரம்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அசோஸ்பைரில்லம் 200 கிராமு. இது பார்த்தீங்கன்னா ட்ரைகோட்ரமா வெரைட்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஒன்று. பாஸ்போ பாக்டீரியா. அப்புறம் பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு 6 காய்கறி விதைங்க கொடுத்துருக்காங்க. கொத்தவரை, சிறுகீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டை, அப்புறம் நமக்கு மிளகாய் கொடுத்துருக்காங்க, தக்காளி, கத்தரிக்காய், இந்த 6 காய்கறி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி பயிரிடணும்னு சொல்லிட்டு இந்த கைடன்ஸ் இந்த புக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம படித்து பார்த்துட்டு நம்ம எப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை நான் உங்களுக்கு அப்புறமே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், பாருங்கள். அப்புறம் இந்த பூச்சி வெரைட்டியாக வந்து நமக்கு இந்த நீம் கொடுத்துருக்காங்க, பயோ நீம் சொல்லிட்டு இந்த மெடிசன். இது வந்து நமக்கு பூச்சிலாம் அடிச்சுன்னா செடிக்கு இதை நம்ம தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பை வந்து ஒரு 6 பை கொடுத்துருக்காங்க நமக்கு. ஒரு ஒரு கிட்டுக்கும் 6 பை தான் வருது. இன்னொரு கிட்டுக்கு அதே மாதிரி 6 பை. அதே மாதிரி அந்த கிட்டுக்கு தேவையானது அதே மாதிரி அசோஸ்பைரில்லம், ட்ரைகோட்ரமா வெரைட்டி, பாஸ்போ பாக்டீரியா, இந்த கைடு ஒன்று, 6 வகையான சீடுங்க. அப்புறம் அதே மாதிரி நீம் ஆயில். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி அப்ளை பண்ணி வாங்குங்க, மாடி தோட்டம் அமைங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.